ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். ஸோ அம்மா வீட்டுக்கு வந்ததும் வீட்டு தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்கும்போது ரெண்டு ராமசீதா மரங்க காய் வந்து பயங்கரமாக விட்டுருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மரம் இருக்குது பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதில் வந்து காயே இருக்குது. ஆ காயே இருக்குது பாருங்க. இருங்க காமிக்கிறேன்
செடி.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ராமசீதா ராமசீதாப்பழம் காய் இப்போ தான் வச்சு வைக்கிது. ஆ ஆ இங்கே பாருங்க.
அங்க பாரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வரணுங்க. பிங்க் கலர் வந்துச்சுன்னா அழகா பழுக்கும். இங்கெல்லாம் பாருங்க நிறைய காய் இருக்கு, அழகா இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு, இங்கே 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 அழகா இருக்குதுங்க. வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும் போதே செம்மையா இருக்கும்.
ராமசீதா
ஆ அங்கே பாருங்க பசங்க காட்டுறாங்க. ஆ இருக்கிறதுலே அதுதான் வந்து பெரிய சைஸு. ஆ இங்கே ஒரு காய்,
இங்க ஒரு காய், இங்க ஒரு காய், இங்க ஒரு காய். இங்க பாருங்க, காய்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அழகா இருக்குது.
தோட்டம் மாதிரி இருக்கு.
ஆ
தொட்டக்கு மண்ணுக்கு
அங்கே ஒன்று இருக்குது உன் பின்னாடி. ஆ நிறையா இருக்குது.
நல்ல இருக்கு.
இது வந்து பாருங்க கலர் வந்து கருப்பா இருக்குது, கலரே டிஃப்ரெண்டா இருக்குது. இங்க பாருங்க.
எங்க பாருங்க தொங்கின்னு இருக்கு.
ஆ சூப்பர் காய் நிறைய இருக்குது. இங்க மேல பாருடி, அடி எங்க அப்பா எவ்வளோ பெருசு.
அங்க பாரு புஸ்ஸி எவ்வளவு பெருசா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ராமசீதாப்பழம் இன்னும் பழுக்கல, ஆனால் சைஸ் பெருசாக இருக்குது.
புஸ்ஸி
இன்னும் கலர் மாறணும். மேலே வந்து லைட்டாக பிங்க் கலர் வந்துச்சுன்னா இது பழ ஸ்டேஜுங்க.
தொங்குது பாருங்க.
பாருங்க எப்படி ஆடுதுன்னு சொல்லிட்டு கீழவே இருக்குது. இங்கே பாருங்க, நிலத்துக்கும் செடி பழத்துக்கும் கீழே டிஃப்ரென்ஸ் இவ்வளோதான், அவ்வளோ கீழே தான் இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படி எடுத்து இப்படி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ அடுத்து இங்கே மேலே இதுடி, இங்கே வா, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு.
எங்கப்பா
இதோ
எங்க பாரு புச்சி
ஆ இது பழுக்கிற ஸ்டேஜுங்க. இங்கே பாருங்க பிங்க், ஆ லைட் பிங்க் மாறிடுச்சு. ஆ இங்கேயா ம் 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 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க பாரு, எங்க பாரு, எங்க பாரு, கொஞ்சம் பெருசாலாம்
ராமசீதாப்பழம் நிறைய இருக்குது.
இன்னும் அம்மாக்கு தெரியல. அம்மா அம்மா
ஆ நிறைய இருக்குது பாருங்க.
மேல பாருங்க,
ஆ அப்பப்போ வந்து எடுத்துன்னு போயிட வேண்டியதுதான், இல்லைன்னா அறுத்துன்னு போயிட வேண்டியதுதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்குது.
இது தோட்டம் மாதிரி இருக்கு.
ஆ ஆ இங்கே பாருங்க. வாங்க அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அத்தக்கண்ணு
<laughs> இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது சீத்தாப்பழம். இது வந்து சீதா மரம், இது வந்து ராம சீதா மரம். அதாவது ராமன் சீதை, ராமனும் சீதையும் காட்டுல இந்த பழத்தை தான் சாப்பிட்டாங்க. அதனால இது பேர் ராம சீதா பழம் அப்படின்னு பேர் வந்துச்சின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த பேருக்கான அர்த்தம் தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா காயெல்லாம் மாறிடுச்சுங்க. இல்லெல்லாம் சீத்தாப்பழத்துல எதுவும் காய் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வாங்க பார்க்கலாம்.
எல்லாம் கிளி எல்லாம் சாப்பிட்டுக்குது. எங்க பாரு
அது தேங்காய் தாண்டி பாரு, அங்கே இருக்குது பாரு,
அம்மா, எங்க இருக்கு பார்.
இதோ அங்கே கீழே
ஆ அதுனா அதுனா
தேங்காய். ஆ சரி, வரும்போது எடுத்துக்கலாம். ஆ நீங்கள் போங்க.
அங்க பாருங்க தாங்க ஆட்டுக்குட்டி.
ம்
யாரு
அத்திது
எந்த ஆட்டு?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீத்தா மரத்தில் எதுவும் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, பழக்காய் தான். இங்கே இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க. ம் வளர்க்குற ஸ்டேஜ் தான்.
குடிக்கா புள்ள வழுக்கு.
ம்
இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ராமசீதா மரம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்குது காய் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸாக இருக்குது.
ரொம்ப பெரிய
ஆ இங்கெல்லாம் பாருங்க சைஸ் சின்னதாக இருக்குது. இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. இதுவும் அதே ஸ்டேஜ் தான்.
பாருங்க.
இரு.
வாங்க
ம்
வாங்க அடுத்தது போலாம். அடுத்தது போலாம்.
தேக்கு செடிங்க. என் பெரிய தம்பியோட கல்யாணத்தில் செடி கொடுத்தோம். கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கெல்லாம் செடி கொடுத்தோம். அதில் தேக்கு செடி வந்து மீந்துடுச்சு. அந்த மீந்த செடியை வச்சோம். வச்ச ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டில் வளர்ந்துருச்சுங்க. உள்ள பாருங்க பட்டாசா. ம் நாக மரம் வந்து நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வச்சது தான். இங்கே இருக்கிற எல்லா மரமுமே எங்கள் அப்பா வச்சது தான். நாக மரம் நிறையா இருக்கும்.
எல்லாமே அப்பா வச்சது தாத்தா. இங்க பாருங்க பட்டாபூச்சி புஷ். வாங்க அடுத்தது போலாம்.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது போகலாம்.
அடுத்து போறோம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்தாழை, சொத்து கத்தாழை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.